வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு வைத்திருப்போருக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க மக்களே. ரேஷன் கார்டு என்பது மிக மிக முக்கியமான ஆவணம். அதிலும் தமிழகத்தில் மாநில அரசால் வழங்கப்படும் அனைத்து சலுகைகள் பெற ரேஷன் கார்டு கட்டாயம் இருக்க வேண்டும் மக்களே. இப்போது ஸ்மார்ட் கார்டாக அதனுடைய வடிவம் மாறிவிட்டது. நாம் ரேஷன் கார்டை தவறுதலாக தொலைத்துவிட்டால் மறுபடியும் புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ள முடியும். ரேஷன் கார்டு இல்லாமல் மாதாந்திரம் உணவுப் பொருட்களையும் வாங்க முடியாது. ஒரு குடும்பத்திற்கு ஒரு ரேஷன் கார்டு அப்ளை செய்த பிறகு முறைப்படி அரசு அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து தகவலையும் இருப்பிடங்களையும் உறுதி செய்த பின்னர் ரேஷன் அட்டை வழங்குவார்கள். இதற்கு 3 முதல் 5 மாதங்கள் வரை கூட எடுக்கலாம். சில சமயங்களில் சரியான ஆவணங்கள் இணைக்கப்படவில்லை என்றால் உங்களுடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்படும். வாங்கிய ரேஷன் கார்டை தவறுதலாக தொலைத்து விட்டால் என்ன செய்வது, மறுபடியும் ரேஷன் கார்டை எப்படி பெற்றுக்கொள்வது என்று இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. ரேஷன் கார்டை திரும்ப பெறுவது எப்படி? இப்போ உங்களுக்கு தேவைப்படலனாலும் பிற்காலத்துக்கு தேவைப்படும். அதனால் காணொலியை பாருங்க. ரேஷன் அட்டை தொலைந்து விட்டால் உடனடியாக https://www.tnpdsgovernment.in என்ற தமிழ்நாடு பொது விநியோக திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லுங்கள் மக்களே. இங்குதான் நீங்கள் தொலைத்த ரேஷன் அட்டை பற்றி பதிவு செய்ய முடியும். லிங்க் ஓபன் ஆனதும் உங்களுடைய பயனாளர் ஐடியை உள்ளிட வேண்டும். பதிவு செய்யப்பட்டுள்ள மொபைல் எண்ணுக்கு OTP வரும். அதை ஸ்கிரீனில் பதிவு செய்து சுயவிவர பக்கத்திற்குள் உள்நுழைய வேண்டும் மக்களே. இப்போது TNPDS smart card பதிவிறக்கம் மற்றும் அச்சிடுவதற்கான பக்கத்தை காண்பீர்கள். இதில் கேட்கப்படும் விவரங்களை பதிவு செய்து அந்த காப்பீடை PDF ஆக சேமிக்க வேண்டும் அல்லது டவுன்லோடும் செய்து கொள்ளலாம். இந்த காப்பியை பிரிண்ட் அவுட் போட்டு உங்களுடைய ரேஷன் அட்டைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கும் உணவு வழங்கல் அலுவலகத்திற்கு சென்று இந்த நகலை சமர்ப்பித்தால் உங்களுடைய மீண்டும் புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும். இதற்கு சில நாட்கள் எடுத்துக்கொள்ளும். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நம்பரும் வழங்கப்பட்டிருக்கு. 18 20 42 55 90 1 என்ற ஒரு எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அதே போல புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை செய்வது ஈஸியாகிவிட்டது. ஆன்லைனில் நீங்கள் இதற்கான செயல்முறையை செய்யலாம் மக்களே. அதற்கு தேவையான ஆவணங்கள் ஆதார், இருப்பிடச் சான்று, திருமணச் சான்று. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே சேம் வெப்சைட் தான் www.tnpdsgovernment.in செல்ல வேண்டும். திரையில் இருக்கும் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்ற ஒரு பிரிவை தேர்வு செய்ய வேண்டும். அப்போது இருப்பிடம் மற்றும் தனிப்பட்ட விவரங்கள் கேட்கப்படும் மக்களே. அதை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். பின்னர் குடும்ப தலைவரின் படத்தை பதிவேற்றி சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டனை கிளிக் செய்தால் போதும். நன்றி.